வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Thavam. Neeya Naana A to Z உள்ள என்ன என்னெல்லாம் நடக்கிறது என்பதையெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. உள்ள போனதிலிருந்து வெளியில அவுட்டார வர என்ன நடந்தது என்பதையெல்லாம் ஒரு 5 நிமிடங்களில் நான் சொல்லிவிடுகிறேன். நீயா நானாவுக்கு முதல்ல என்ன பண்றாங்கன்னா, நம்மளை வந்து சென்னையில இருந்து கூட்டிட்டு போறாங்க. வடபழனியை தாண்டி நடக்குது, அங்கே செட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு அவங்க கார் வச்சிருக்கிறாங்க, வேன் வச்சிருக்கிறாங்க. சென்னையில நீங்க எங்க இருந்தாலும் சொல்லிடுவாங்க. சரியாக காலையில 7 மணிக்கு வந்து நான் கிண்டின்றதுனால என்னைய கிண்டி மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட வர சொன்னாங்க. அங்க இருந்து நேர ஏத்திட்டு போறாங்க. வடபழனியை தாண்டி மொத்தமா vijay tv நடக்கக்கூடிய ஷோல இருக்கக்கூடிய எல்லா ஷெட்டு தனித்தனியா ஷெட்டு போட்டிருக்காங்க. பெரிய அளவுல எல்லாமே வந்து ஏசி போட்டு ஷீட்டு போட்டு ஷெட்டு தான் எல்லாமே. அதுக்குள்ள ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஷோ நடக்குது. நீயா நானா, ஜோடி நம்பர் 1, இப்படி எல்லாமே நடக்குது. நம்ம போன உடனேயே நம்ம பதிவு பண்ணிட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ரூம் ஒன்று இருக்கு தனியா, ஏசி ரூம் தான், பெட்டு கிட்டு எல்லாமே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நம்ம வந்து நீங்க யாரை வேணா கூட்டிட்டு போகலாம். ஃபேமிலியில இருந்து கேட்பாங்க முன்னாடியே, உங்க ஃபேமிலியில இருந்து எத்தனை பேரை கூட்டிட்டு வர்றீங்கன்னு. ஒருத்தரா, 2 பேரா, 3 பேரான்னு நம்ம சொல்லலாம். ஒரு 3 பேரை கூட்டிட்டு வர்றோம் அப்படின்னா அவங்க எழுதி வச்சுக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான அகாமடேஷன் ரெடி பண்ணணும் இல்லையா? கார்ல இடம் வேணும், அப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணணும். இதெல்லாம் முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே கேட்டுறாங்க. நம்ம எத்தனை பேரை வேணா கூட்டிட்டு போகலாம் ஃபேமிலியை. அப்போ நம்ம உள்ள போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்ட உடனேயே வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு 8 மணி 8:30க்குள்ள சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்மளா தான் போய் சாப்பிடணும். பஃபே சிஸ்டம் மாதிரி அங்கே இருக்கும். என்ன வேணும்னா இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, பொங்கல், வடை, பூரி, இப்போ காலையில என்னென்ன ஐட்டங்கள் இருக்கா எல்லாமே இருக்கு. அது தனியா ஒரு ஷெட்டில் இருக்கு, அங்கே போய் எல்லாருமே சாப்பிடணும். ஒரு 9, 9:30 ஆன உடனே என்ன பண்றாங்கன்னா, நீயா நானாக்கு வந்து பாத்தீங்கன்னா கோபிநாத் வந்துறாரு. உள்ள வந்த உடனே ஒரு 9:30க்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஷெட்டுக்குள்ள போன உடனே எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி கோபிநாத் சார் வர்றதுக்கு முன்னாடி அசோசியேட் டைரக்டர்லாம் நம்மளெல்லாம் உட்கார வைக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் உட்கார வச்சு பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ட்ராலியில ஒரு கேமரா ரன் ஆகுது. அப்புறம் பாத்தீங்கன்னா கிரேன்ல ஒரு கேமரா, ட்ராலி 1, கிரேன் 2, இந்த சைடு 2 கேமரா இருக்கு. இங்கிட்டு இருக்கிறவங்களை வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு இந்த சைடு மொத்தம் ஒரு 2 கேமரா இருக்கு. இது ஒரு 2, இது ஒரு 2, மொத்தம் 6 7 கேமரா இருக்கு. அசோசியேட் டைரக்டர் உட்கார வச்சு இந்தந்த லொகேஷன்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டு கேமரா பொசிஷனிங் பாக்குறாங்க. அப்புறம் வந்து இந்த ஒயிட்டு டார்க் இதெல்லாம் செட் பண்றாங்க. செட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அசோசியேட் டைரக்டர் கால் பண்றாங்க. கோபிநாத் சார் கரெக்டா வராரு. உள்ள என்ட்ரு ஆன உடனே அப்படியே நடக்குது. ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. பேச விடுறாங்க முதல்ல.
ரெண்டு டாபிக் எதையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதுதான் இப்படித்தான் வந்து பேசணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம். அப்படியே பேசிக்கிட்டே போறாங்க. ரெண்டு தரப்பும் வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. இங்கிட்டு ஒரு 25 பேர், இங்கிட்டு ஒரு 25 பேர் உட்கார வச்சு பேச விடுறாங்க. முதல்ல இன்ட்ரடக்ஷன் பண்றாங்க ஒவ்வொருத்தரும். நான் இந்த நாள, நான் இதனால வந்தேன், நான் இதனால வேலையை விட்டு வந்தேன், ஒவ்வொன்றும் என்ன தலைப்பு அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் பார்ட்டி வந்து அந்த இது ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கேட்கறதுக்கு இவங்க ஆன்சர் பண்றது, அந்த எதிர் எதிர் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் காலையில மாதிரி தான் லஞ்சு. வெஜிடேரியனும் இருக்கு, நான்வெஜ்ஜும் இருக்கு. நம்ம போய் என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம். லஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒரு அரை மணி நேரம் தான் அந்த லஞ்சுக்கு. திரும்ப ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2:45 இந்த மாதிரி விட்டாங்கன்னா ஒரு 3:15க்குலாம் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டே போறாங்க. ஒரு 5 மணி ஆயிடுது. 5 மணி ஆன உடனே இரண்டு தரப்புகளும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து நீங்க வந்து கேமரா வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிடுறாங்க. கேமரா அலௌடு கிடையாது. நம்ம கூட்டிட்டு போறோம் இல்லையா ஃபேமிலி, அவங்க வந்து உட்கார்ந்து பார்க்கலாம் நம்ம பேசுறது எல்லாத்தையுமே. அவங்கள வந்து காமிக்க மாட்டாங்க ஆடியன்ஸா. பேக்ட்ராப்ல உட்காந்து அந்த கேமராவுக்கு பின்னாடி உட்காந்து என்ன பேசுறாங்கன்றதை வேணா பார்க்கலாம். அவங்களுக்குமே எல்லாமே உண்டு, சாப்பாடு நமக்கு என்னென்ன இருக்கோ எல்லா அகாமடேஷனும் அவங்களுக்கும் உண்டு, நம்ம கூட்டிட்டு போறவங்களுக்கும். நம்ம வந்து அந்த ஷெட்டில் நின்று போட்டோ எடுத்துக்கலாம் கொஞ்ச நேரம். இந்த நீயா நானாக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு யாரையாவது விட்டு எடுத்துட்டு நம்ம ஃபேமிலி வந்திருந்தாங்கன்னா அவங்கள கூட கொண்டு வந்து நிக்க வச்சு நம்ம எடுக்கலாம். போட்டோ எடுத்துட்டு வெளியில வந்த உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா டைரக்டா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க எந்தெந்த ஏரியால இருந்து வந்தீங்களோ அதுக்கு அதுக்கு வண்டி நிற்கும். இந்தியா, திருவான்மையூரா, அப்புறம் வந்து தாம்பரமா, எக்மோராண்ட், அந்தந்த வண்டியில போயிட்டு நம்ம ஏறிட்டோம்னா நம்மளை கொண்டு வந்து அங்கே இறக்கி விட்டுருவாங்க. ஒன்னை சொல்ல மறந்துட்டேன், நீங்க நீயா நானாவுல பேசுறதுக்கு முன்னாடி போய் உட்கார வச்ச உடனே ஒரு ஷீட்டு கொடுத்து ஒரு கையெழுத்து வாங்குவாங்க. அதாவது நான் வந்து இதுல பேசுறதுக்கு வந்து நான் சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கும். அதுல நம்ம கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் neeya nanaa. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவற்றை பற்றியான சுவாரஸ்யங்களான விஷயங்களை அடுத்த நம்ம பேசலாம்.